வீடியோ ஆன் ஆகிடுது. ஒன்று ரெண்டு ஓடுது. இப்படியே ஓடிச்சு மேலே போகிற வண்டியில் போகிற அப்படியே இந்த கூட்டத்தை அவர் அப்படியே வண்டியில் வருவார். சரியா?
சரிங்க.
இந்த குழியில் விழுகிற பாரு. அண்ணா கொஞ்சம் இந்த இப்படி வா, கிளம்புறது அண்ணா, கிளம்புற சிவண்ணா
போறியா?
இந்த வாங்க. ஆ அப்படியே வீடியோ பண்ணிட்டு முல்ல போகிறேன்.
சரிங்க.
வீடியோ போகலாமா? வீடியோ ஓடுதல் மேலே.
ஆ போடுவீங்க.
இதுக்கு தண்ணி நிறைய போகுது.
ஆங்க, அது ஸ்லோவாக வச்சு விட்ருக்குறாங்க.
அதான் அதான் போதும் போதும். இந்த அளவுக்கு எச்ச போகக்கூடாது, இது அதிகம், இது குறைக்கணும். பரவாயில்ல அண்ணா, இதை கொஞ்சம் குறைச்சிடுங்க தண்ணியை. அப்படியே சிவநேசன் சார் வர சொல். அப்படியே வீடியோ ஓடிட்டே இருக்குது.
சரிங்கய்யா.
லோக அருமையாக போகுதுங்க லோக. அங்கே சாப்பாடு கேரட் இருக்குது, கிட்ட பார்த்துட்டீங்களா? மேடையில் பாருங்க, அஞ்சு கேரட் இருக்குது.
சரி சரி சரி
இந்த தக்காளியும் கூட்டிட்டு போங்க, சாப்பிடுங்க, வேலையை செய்யுங்க.
சரி.
நாங்கள் எழுதி உத்தரவு வாங்கிக்கிறோம். மம்முட்டியில எங்கே வைப்பீங்க? மம்முட்டி கடப்பாறை எல்லாம் ஏதோ ஒரு இடம்.
இன்னைக்கு குச்சி வராது.
அதான் என்ன பண்றீங்க சொல்லுங்க எனக்கு.
சாவி அறுபத்துக்கிட்ட கொடுத்துட்டு போங்க, அப்புறம் நான் உள்ள வைக்கணும்.
சாமி மேலே வைக்க முடியாதே, உள்ள வச்சீங்கன்னா திருடிட்டு போயிடுவானுங்க.
சரி கீழே அதான் அதான்
நீங்க இல்லாட்டி கொண்டே போயிருங்க பக்கத்துல.
நம்ம செந்தோட்டம் தான் போகணும்.
எத்தனை நேரம் ஆகும் நீங்க போறதுக்கு?
நான் இன்னும் எப்படியும் நாலு அஞ்சு ஆயிடுச்சு.
சரி, போறதுக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் வந்து வாங்கி வச்சு.
சரி சரி.
அண்ணா, அது கொஞ்சம் நல்லா திறந்து விட்ருங்க.
அந்த லோகத்தை நம்பரை கொடுத்துட்டு போயிருங்க.
ஆ லோ கிட்டீங்களா?
அண்ணா அண்ணா
சொட்டு நீர்க்காரங்க
லோ அவர்கிட்ட நம்பர் இல்லையேன்ற நம்பரு.
அது கொஞ்சம் நல்லா திறந்து.
கொடுத்துருங்க பாருங்க.
ஆனந்த் இருப்பாப்பிள்ள இல்ல,
ஆனந்த் இல்லைங்க, அவங்க போயிட்டாங்க.
வருவாப்பிள்ள இல்ல?
நான் வரமாட்டாங்க, இருந்தா கோயிலுக்கு போகிறாங்க.
அப்படியா? சரி, ஒரு திட்டம் போடல.
முரளி என்ன எத்தனை நேரம் விடுறதுண்ணா?
கொஞ்சம் கையை எடுத்துக்கோங்கண்ணா.
ஒன்று ஒரு மணி நேரம் ஓட்டா? சரி,
அவங்க எல்லாம் எல்லா பக்கம் வந்துருச்சு.
எல்லா பக்கம் போகுதுண்ணா. ஒண்ணுக்கு மட்டும் அந்த நாப்பு இல்லாம தண்ணி மொழு மொழுன்னு போகுதுங்க. அந்த நாப்பு இல்ல அடைக்கிறது. ஆமா, அந்த ஒண்ணுக்கு மட்டும். அதான் அதான் அப்புறமேல் தோண்டி அடைச்சு விட்டுருங்க. ஏடா நல்லா இருக்குதாடா? வளர்த்திடலாமா செடிகள் எல்லாம்? அல்லா பகசு மணி ஆளுக்கு ஒரு செடி. ஏன்னா கிருஷ்ண பிரசாந்த் கெத்தா பண்ணிடலாமா? நெகாப்பழம் எல்லாம் வந்தா உங்களுக்கு தானே, அப்புறம் அதுக்குதான் கொடுக்குறேன். ஆ நான் வச்சாச்சு. இது நெகாப்பழம் தான் இதெல்லாம். ஆமா, பூரா உங்களுக்கு தான்டா.
ஐயா பைப்பு ஒரு இது மூடிட்டு இருக்குது மண்.
பரவாயில்ல பரவாயில்ல, அதெல்லாம் நாளைக்கு எடுத்து
சரிங்க.
சஞ்சய் சந்தோஷம் அப்படி தெரியாம கூப்பிட்டேன்.
சஞ்சய்ங்கய்யா. நீங்கள் சந்தோஷம் சந்தோஷம் கேட்குறீங்க.
அப்படியே போனா சரி, அது வரைக்கும் போயிட்டு நிறுத்தி இல்ல வீடியோ ஓடுதல அப்படியே அடடே, இது வெளியே ஆ வருது
சரி சரிங்கய்யா. ஆ ஓடுங்க. அது அப்படியே உள்ள ஓடுங்க.
உள்ளேயே தான் போகுது. அட இதுக்கு மண்ணு தள்ள நமக்கு தான் சந்தோஷம்.
ஆ சரிங்கய்யா.
மண்ணு தள்ளிடுறேன். மம்டி பாரு, இந்த ரெண்டுக்கும் சரியா ஞாபகம் வச்சுக்கா.
சரிங்க சரிங்கய்யா.
பாரு, இதுக்கும் தள்ளு மூணுக்கும்.
ஆ மூணு.
அப்புறம் இதை பாரு, உள்ள தள்ளணும். பைப் வெளியில் வருது, தண்ணி வெளியில் வீணா போகுது.
சரிங்கய்யா.
ஞாபகம் வச்சுக்கா. அது வரைக்கும் போயிட்டு முடியாது வந்து மம்டி வாங்கி அதை தள்ளி விடு.
அப்புறம் ரிட்டன் வந்து.
பாரு, இதுக்கும் தள்ளு தெரியுதா?
சரிங்கய்யா. நாலு.
நாலு இது மறக்காம தள்ளி சந்தோஷம்.
சரிங்க
அந்த சிவநாசனையும் கூப்பிட்டுக்கா. சிவ சிவானன் ஒருத்தர் இருப்பாரு, ஆனந்த் இருப்பாரு, விருப்பம் இருக்கிற ஆளுல கூப்பிட்டுக்கா.
சரிங்கய்யா. இங்கே சரிங்கய்யா.
அட இங்க ஒரு மூணு செடி நின்று போச்சு பாரு.
ஆ.
சரி, ஆஃப் பண்ணு. சேப்பு.